அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுடைய அணுக்க பக்தராக அறியப்படுபவர் தான் அருணகிரிநாத சுவாமிகள். சுவாமிகள் முருகப்பெருமானை பற்றி அநேகமான பாடல்களை இயற்றியிருக்கிறார். அதில் ஒரு முக்கியமான நூல்தான் கந்தர் அலங்காரம் என்ற 100 பாடல்களை கொண்ட நூல். இந்த நூலில் இருக்கக்கூடிய 100 பாடல்களுமே சிறப்பு வாய்ந்தவை, தேர்ந்தெடுத்த கோர்த்த முத்துக்கள் போன்றவை. இந்த முத்துக்களுள் முதன்மையான முத்தாக நான் கருதிய ஒரு பாடலைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் இந்த வீடியோவில். அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படிங்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். அதாவது திருச்செங்கோட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி இயற்றப்பட்ட பாடல் இது. இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலரினும் மென்மையான மென்மை பெற்ற முருகனது திரு பாதங்கள் இரண்டும் அகப்புற கண்களுக்கு துணையாகும். உண்மையில் இருந்து விலகாத முருகா குகா சண்முகா முதலான நாமங்கள், அதாவது முருகப்பெருமானுடைய திருநாமங்கள். நம்ம முருகான்னு கூப்பிடலாம், கந்தான்னு கூப்பிடலாம், குமரான்னு கூப்பிடலாம், சண்முகான்னு கூப்பிடலாம், என்ன சொன்னாலும் சரி முருகப்பெருமானுடைய நாமங்கள் நமக்கு துணையாக இருக்கும். எந்த நேரத்தில் முருகப்பெருமானுடைய நாமங்களை உச்சரித்தாலும் அது நம்மை ஒரு கவசம் போல காத்து நிற்கும் அப்படிங்கிறத தான் அருணகிரிநாத சுவாமிகள் சொல்கிறார். நாம் அறிந்தோ அறியாமலோ முற்பிறவியிலோ அதை அல்லது எப்பிறவியிலோ செய்த பாவங்களை நீக்க முருகப்பெருமானுடைய 12 தோள்களும் துணையாகும் அப்படிங்கிறார் சுவாமிகள். அதே போன்று நாம் அச்சத்துடன் செல்கின்ற தனியான வழியில், தனியான வழி அப்படின்னு சொன்னோம்னா அது என்ன அப்படின்னா வேறு உலகத்தில் நாம் நடக்கக்கூடிய வழி கிடையாதுங்க. இறுதி காலத்தில், நம்முடைய இறுதி காலத்தில் நாம் பயணிக்கும் பொழுது அந்த தருவாயில் அவனுடைய முருகப்பெருமான் திருக்கரங்களிலே ஏந்தி இருக்கக்கூடிய சக்தி வேலும், அன்னை பராசக்தி கொடுத்த அந்த சக்தி வேலும், முருகப்பெருமான் திருச்செங்கோட்டிலே செங்கோடனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய நீளமான தோகையுடைய, நீல நிறம் கொண்ட தோகையை, நீளமான வடிவம் கொண்ட தோகையுடைய அந்த மயிலும் துணையாக வந்து நிற்கும். அதாவது அருணகிரிநாத சுவாமிகள் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, முருகப்பெருமான் எப்பொழுதும் நமக்கு துணையாக வருவான். அதாவது எப்பொழுதும் அப்படின்னா என்னென்னா, எப்பொழுதும் முப்பொழுதும் நமக்கு துணையாக வருவான். முருகா முருகான் அந்த நாமம், ஒரு நாமம் போதுங்க, அதை விட மிகப்பெரிய மந்திரமே கிடையாது. அந்த முருகா அப்படிங்கிற ஒரு நாமம் நம்மை எப்பொழுதும் காத்து ரட்சிக்கும். முருகப்பெருமானுடைய 12 தோள்களும் அந்த 12 கரங்களும் 12 விழிகளும் 6 திருமுகமும் 2 திருவடிகளும், அந்த மலர் போன்ற 2 திருவடிகளும் நம்மை எப்பொழுதும் காத்து ரட்சிக்கும். அதே போன்று முருகப்பெருமானுடைய கையிலே இருக்கக்கூடிய ஞான ரூபமான அந்த சக்தி வேலும், முருகப்பெருமான் ஏறி அமர்கின்ற அந்த மயிலும், நம்மை எப்பொழுதும் காத்து ரட்சிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முருகப்பெருமான் நிச்சயம் காப்பான், நம்புங்கள்.